கச்சத்தீவை மீட்க போறோம், கச்சத்தீவு பிரச்சனை அப்படின்னு பேசினாலே நம்ம seeman அவர்களை தவிர வேற யாருமே கிடையாது.
நான் என்ன கச்சத்தீவை மீட்க போறேன்னா சில லூசுகள் போல பெட்டாலியன் போர்ஸ் அமைப்பேன், இதை அமைப்பேன், அதை அமைப்பேன்னு பேசுவேனா? அப்படியெல்லாம் இல்லை. எப்படி மீட்கணுமோ அப்படி மீட்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே இப்ப இல்லை, அந்த அம்மாவே அப்படி பேசுனாங்க. அப்போ சட்டமன்றத்துல seeman மீட்கிற அளவுக்கு சீமானுக்கு அதிகாரம் இருக்கா?
அந்த அளவுக்கு நல்ல கட்சி எதுப்பா அத சொல்லு.
மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு பவர்ல இருக்கக்கூடிய மத்திய அரசோட இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
எங்க அப்பா முதல்வரா?
இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க போயிட்டு இலங்கை தூதரகத்துல இதை பேசுங்க, பிரதமர் கிட்ட இதை பேசுங்க, கச்சத்தீவை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அப்ப சொல்லாத எங்க அப்பா இப்ப சொல்றாரு.
நான் இது விஜய் அவர்கள் அடிக்கடி சொல்றாருல்ல, அடிக்கடி ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுல வந்து தெரிக்க விடுற மாதிரி பேசுறாருல்ல, மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்னு. மன்னராட்சி ஒரு குடும்பத்தோட ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்ப நலனுக்காக வேணா மோடியை சந்திக்கலாம், எந்த ஆளை வேணா போய் சந்திக்கலாம். நீ வந்து மக்களை, அதுவும் தமிழர்களுக்காக பேச சொல்ற.
புரியுது.
இருக்காரு
நீங்க அவ்வளவு குறைச்சு மதிப்பிடாதீங்க. முதல்வரா இங்க ஆனப்போ அங்க பேனர் வச்சு கொண்டாடினாங்க, உங்களுக்கு தெரியுமா? அது ஆந்திராவுல நம்மவர் முதல்வர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வச்சு கொண்டாடினாங்க தெரியுமா?
எங்கயா? அது யாரு இவங்களோட கூட்டணி கட்சி எவனாவது ஒருத்தனா இருப்பான்.
இல்ல, அவங்களுக்கு தெரியுது ஒரு தெலுங்கர் வந்து முதல்வர் ஆயிருக்காரு.
ஓ, அப்படி சொல்ல வரியா?
seeman அவர்கள் கூட பெரியாரு பாரதியாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இவர் இவ்வளவு சொல்லியிருக்காரு. கேட்டா இவன் பார்ப்பான், ஏன்னா இவன் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கூட இவங்க பாருங்க பாரதியாருக்கு சப்போர்ட் பண்றாரு, இவர் ஒரு RSS கைக்கூலி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாரதியார் RSS இருந்தாரா தெரியல. வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். ஆமா ராபின், இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
இல்லை, இதான் கச்சத்தீவை மீட்க போறோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு பெரிய மீட்பாளர் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து பாராளுமன்றத்தை சொல்லி சட்டமன்றத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றி நாங்கள் அதை மீட்க போறோம், பிரதமருக்கு கடிதம் வாங்க போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் யாரு, எப்படியெல்லாம் மீட்க போறாங்க, அதுக்கான செயல் திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கணும்.
கச்சத்தீவை மீட்க போறோம், கச்சத்தீவு பிரச்சனை அப்படின்னு பேசினாலே நம்ம seeman அவர்களை தவிர வேற யாருமே கிடையாது. ஏன்னா அவன் வந்து விட்டு விட்டு வேடிக்கை பார்த்தவன் தான் இருக்கான். அப்படி இருக்கும்போது அப்ப seeman அவர்கள் தான் பேச போறாரா நாளைக்கு?
seeman மீட்க போறாருன்னா அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் கிண்டல் பண்ணதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் என்ன கச்சத்தீவை மீட்க போறேன்னா சில லூசுகள் போல பெட்டாலியன் ஃபோர்ஸ் அமைப்பேன், இதை அமைப்பேன், அதை அமைப்பேன்னு பேசுவேனா? அப்படியெல்லாம் இல்லை. எப்படி மீட்கணுமோ அப்படி மீட்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே இப்ப இல்லை, அந்த அம்மாவே அப்படி பேசுனாங்க. அப்போ சட்டமன்றத்துல seeman மீட்கிற அளவுக்கு சீமானுக்கு அதிகாரம் இருக்கா?
ஆமா, அதையும் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல. ஏன்னா நீ கச்சத்தீவுன்னொன்னே எனக்கு முதல்ல, எனக்கு மட்டும் இல்ல நம்ம ஆடியன்ஸ்க்கும் முதல்ல ஓ seeman தான் களத்துல இறங்கிட்டாரு போல, ஏதோ ஒரு போராட்டம் பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சிருப்பாங்க.
எல்லாருக்குமே ஞாபகம் வரும்.
அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். ஆனா பார்த்தா இப்ப இல்ல அப்படின்னு ட்விஸ்ட் கொடுத்துட்டா. அப்ப அந்த அளவுக்கு நல்ல கட்சி எதுப்பா அத சொல்லு.
மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கக்கூடிய அளவுக்கு பவர்ல இருக்கக்கூடிய மத்திய அரசோட இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
எங்க அப்பா முதல்வரா?
கண்டிப்பா. வேற யார், அவர் தவிர வேற யார் இந்த மாதிரி புரட்சிகரமான செயல்கள்லாம் செய்ய முடியும்?
அதான் பார்த்தேன், அப்பா பட்டெல்லாம் கொடுத்துட்டோமே, ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா சாதிச்சு ஆகணுமே அப்படின்னு பண்ணுவாருன்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இதெல்லாம் பண்ண மாட்டாரே, ஏன்னா அவங்க அப்பா வந்து தானே அடமானம் வச்சுட்டு போனாரு.
கரெக்டு கரெக்டு.
இந்த அப்பா நமக்காக செய்யறாரு, அவங்க அப்பா வந்து அவருக்காக செஞ்சாரு. கச்சத்தீவை முத முதல்ல வந்து
அவருக்காக இல்ல, அவர் குடும்பத்துக்காக.
குடும்பத்துக்காக செஞ்சாரு. முத முதல்ல வந்து கச்சத்தீவை வந்து இவரும் இந்திரா காந்தி அவர்களும் சேர்ந்து இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. ஒருவேளை கச்சத்தீவு அங்க இருந்திருந்தா மீனவர் 750 பேர் இறந்திருக்க மாட்டாங்கன்றது seeman அவரோட வாதமா இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. கச்சத்தீவு நம்மளதுன்னா நமக்கு கடல் எல்லை பெருசு, கச்சத்தீவு அவங்களுக்குன்னா அவங்களுக்கு கடல் எல்லை பெருசு. கடல் எல்லை யாருக்கு பெருசா இருக்கோ அவங்க மீன் பிடிக்க வருவாங்க. ஒரு சின்ன நாடு இலங்கை, இலங்கைக்கு மீனவர்கள்னு பெரும்பான்மை யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆமா, இருக்க மாட்டாங்க.
ஆனா இங்க பெரிய நாடுன்னு வரப்போ அங்க தமிழ்நாடு பெரிய அளவுல இருக்கு. அது இல்லாம தமிழ்நாட்டுல ஏற்கனவே இலங்கையோட நிறைய பகை இருக்கு. பகை இருக்கிறதுனால வந்து எல்லையை கொஞ்சம் தாண்டினாலும் அவன் பாரபட்சமின்றி சுட்டு தள்ளிடுறான். 750க்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு வரைக்கும் இறந்துருக்காங்க. இன்னும் கச்சத்தீவு மீட்டாகணும் அப்படின்றத ஒரு லட்சியமாவே seeman எடுத்துட்டு வராரு. அவரு இப்ப சொல்றாரு, தேர்தல்ல ஆட்சி அதிகாரத்துக்கு இது வரைக்குமே வந்ததே இல்லை அவர் சொல்றாரு. ஆனா ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு ஒருத்தரையும் தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவு மீட்கப்படும், கச்சத்தீவு மீட்கப்படும் சொல்லிட்டே இருக்காங்க.
இல்ல, போன வாரம் கூட அறிக்கையா தானே வெளியிட்டு இருந்தாங்க. நாங்க போய் சந்திக்க போறோம், இலங்கையில இருக்கக்கூடிய அந்த உள்ள அமைச்சரை சந்திச்சு மீனவ சார்பாக பிரச்சனைகளை பேச போறோம், எங்க மீனவர்களை மீண்டுட்டு வர போறோம்னு அறிக்கை தானே எழுதிட்டு இருந்தாங்க ஜெய்சங்கருக்கு.
ஆமா.
ஆனா இப்ப திடீர்னு களத்துல இறங்குறாங்கன்னா, ஓ தேர்தல் வருதுல்ல.
தேர்தல் வருது, மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்க போறாங்களாம். அதுக்கு பிரதமருக்கு நேரமெல்லாம் கேட்டிருக்காங்க. பிரதமர் போன வாரம் வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்தாரு. அப்ப நீங்க கோரிக்கை வச்சிருக்கலாம். என்ன கோரிக்கை வச்சிருக்கலாம்னா, என் பையனை வந்து எப்படியாவது துணை முதல்வர் ஆக்கிடுங்க, ஆளுநரை வந்து கையெழுத்து போட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு முதல்வர் நேரடியாக போய் பார்த்து பேசிட்டு வந்தாரு. பின்னாடியே துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர், ஒரு பெரிய ஆள் வந்து பின்னாடியே போயிட்டு பார்த்தாரு. ரெண்டு பேருக்குமே நேரம் காலை மேலே மோடி கொடுத்தாரு. இந்த நேரத்தை வந்து கேட்டிருந்தா கொடுத்துருக்க மாட்டாரா மோடி?
ஆமா, குடுத்திருப்பாரு.
கொடுத்துருப்பாரு. இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க போயிட்டு இலங்கை தூதரகத்துல இதை பேசுங்க, பிரதமர் கிட்ட இதை பேசுங்க, கச்சத்தீவை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அப்ப சொல்லாத எங்க அப்பா இப்ப சொல்றாரு.
இல்ல, நீ என்னன்னா நீ நல்லா புரிஞ்சுக்கணும். நான் இது விஜய் அவர்கள் அடிக்கடி சொல்றாருல்ல, அடிக்கடி ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுல வந்து தெறிக்க விடுற மாதிரி பேசுறாருல்ல, மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்னு. மன்னராட்சி ஒரு குடும்பத்தோட ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்ப நலனுக்காக வேணா மோடியை சந்திக்கலாம், எந்த ஆளை வேணா போய் சந்திக்கலாம். நீ வந்து மக்களை, அதுவும் தமிழர்களுக்காக பேச சொல்ற, அப்ப யாரு பேசுவாயா தமிழருக்கு?
புரியுது.
தெலுங்கர்களுக்காக எதுனா கூட்டணும், கூட்டம் போடணும் அப்படின்னா தெலுங்கு தமிழர் கூட்டம் அப்படின்னு போடுவாங்க. இன்னைக்கு கூட நீ ஏதோ புதிய புதிய கூட்டங்களோட வந்திருக்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் வந்து பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ தமிழருக்காக போய் கச்சத்தீவை மீட்டுட்டு வானா எப்படி செய்வாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா, விஜய் அந்த பொதுக்குழுல கூட கச்சத்தீவு மீட்புன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க.
ஆமா, தீர்மானம்லாம் இருக்காதுயா, ஏதாவது ஒரு நோட்டீஸ்ல எழுதி வச்சிருப்பாங்க.
போன வாரம் seeman அவர்கள் வந்து எழுதி வச்சாங்க. விஜய் அவர்களும் அதை படிச்சாரு, கச்சத்தீவு மீட்பு அப்படின்லாம் படிச்சாரு. என்ன ஒரு சிக்கல்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலேயே உங்க கச்சத்தீவு மேலேயோ மீனவர்கள் மேலேயோ இவ்வளவு அன்பும் பாசமும் பற்றும் இருந்ததுன்னா கச்சத்தீவை மீட்கலாம் தேவையில்ல. ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டா போதும்.
ஒப்பந்தம் போட்ட 2 மீனவர்களுக்கு இடையே அந்த சண்டை நடக்காது. அந்த சண்டை நடக்காம இருந்தா துப்பாக்கி சூடு ஏற்படாது. துப்பாக்கி சூடு ஏற்படாம இருந்தா மீனவர்கள் படுகொலை ஆக மாட்டாங்க. மீன் மட்டும் வேணாம், மீனவர் வேணாம். அதுவும் தமிழ்நாட்டுல மீனவன் சத்தா அவன் தமிழ் மீனவன், கேரளால மீனவன் சத்தா அவன் இந்திய மீனவன். இவ்வளவு வேறுபாடுகள் உங்களுக்கு இருக்கு. நீங்க மத்திய அரசோடு இணக்கமா இருக்கீங்க. நீங்க இல்லாதப்போ அதிமுக இருந்தது.
கண்டிப்பா.
இது வரைக்குமே அந்த பிரச்சனை தான் இருக்கு. தமிழ் ஃபிஷர்மேன் டெட்டுன்னு தான் வருது, கேரளா ஃபிஷர்மேன் டெட்டுன்னு வரல, இந்தியன் ஃபிஷர்மேன் வருது.
இந்திய மீனவர்.
அப்ப நீங்க அதை பேசலாம்ல, அது ஒரு கோரிக்கையாவது. ஏங்க இவங்களும் இந்திய மீனவர்கள் தாங்கன்ற ஒரு கோரிக்கையாவது வைக்கலாம்ல. வைக்கல. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்காவது வாங்க அப்படின்றதுதான் தமிழர்களுடைய மீனவர்களுடைய கேள்வியா இருக்கு.
நீ வந்து எங்க அப்பாவை தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நீ வந்து தமிழ் மீனவர்கள் எப்படி சொல்லுவாங்க சொல்லு? என்ன சொன்னா திராவிட மீனவர்கள் கோரிக்கை வைக்க சொல்லியிருந்தா எங்க அப்பா முதல்ல கடிதம் எழுதிட்டு சைனை போட்டு அனுப்பியிருப்பாரு.
திராவிட மீனவர்கள் சொல்லுங்க.
நீ தமிழ் மீனவர்கள் வைக்க சொன்னா எங்க அப்பாவே பதவியில இருந்து தூக்கிடுவீங்களேயா?
திராவிட மீனவர்களாவது வச்சு அந்த மீனவர்களோட உயிரை காப்பாத்தலாம்ல.
திராவிடர் அப்படின்னா அதை வந்துருவாங்க, தெலுங்கர்கள் வந்துருவாங்க, கேரளால இருந்து வந்துருவாங்க, கர்நாடகாவில இருந்து வந்துருவாங்க. இவ்வளவு சர்ச்சைகள் பிரச்சனைகள் இருக்குல்ல. அதனால சரி நம்ம இது வந்து நம்ம நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே பேசிப்போம், இதெல்லாம் அங்க கொண்டு போவேணாம், ஏன்னா இங்கதான் செல்லுபடி ஆகும். அப்படி அந்த பார்டருக்கெல்லாம் போயிட்டு ஊத்துக்கோட்டையெல்லாம் பார்த்து எங்க அப்பாவை தெரியுமா அப்படின்னு கேட்டா யாருமா அது அப்படின்னு போஸ்டர் காட்டினா கூட தெரியாது. அந்த அளவுக்கு தான் நம்ம அப்பா முதல்வர்லாம் இருக்காரு.
நீங்க அவ்வளவு குறைச்சு மதிப்பிடாதீங்க. முதல்வரா இங்க ஆனப்போ அங்க பேனர் வச்சு கொண்டாடினாங்க, உங்களுக்கு தெரியுமா? அது ஆந்திராவுல நம்மவர் முதல்வர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேனர் வச்சு கொண்டாடினாங்க தெரியுமா?
எங்கயா அது யாரு? இவங்களோட கூட்டணி கட்சி எவனாவது ஒருத்தனா இருப்பான்.
இல்ல, அவங்களுக்கு தெரியுது ஒரு தெலுங்கர் வந்து முதல்வர் ஆயிருக்காரு.
ஓ அப்படி சொல்ல வரியா? ஆமா ஆமா கொண்டாடுவாங்க தான்.
அவங்க கொண்டாடினாங்க. அவங்க
இப்ப ஏன் இப்ப நம்மளோட இந்த யுகாதி கூட பார்த்தோம்னா நம்ம முதல்வர் அவர்கள் முதல் எக்ஸ்பேஜ்ல வந்து வாழ்த்து போடுறாரு. தன்னோட என்ன சொல்லுவாங்கல்ல, தனக்கு தனக்குனாதான் எல்லாம் செய்வாங்கன்ற மாதிரி தன்னோட இனம்னு வந்த உடனே உடனே வந்து முதல்வர் அவர்கள் யுகாதிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. இதே ஒரு தீபாவளி பண்டிகைன்னா நம்மளோட ஓட்டு வாங்கிப்பாங்க, ஆனா ஒரு வாழ்த்தும் வராது.
அது வந்து இந்துக்களோட பண்டிகைங்க. அது போட்டா RSS உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், தெரியாதா உங்களுக்கு?
இதே பூச்சாண்டியே இன்னும் எத்தனை வருஷத்துக்கு செல்லுபடி ஆகும்ன்ற கனவை வந்து நிச்சயமா அவங்களே வந்து கனவே நினைவாகாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கணும் இந்த டாக்டிக்ஸ. இன்னும் பேய் வருது பேய் வருது பேய் வருது, நிறைய பேய் படம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம்.
இது ஒரு பக்கம். இப்போ seeman வந்து கூட்டம் நடத்துறப்போ தேவர் சமூகம், நாடார் சமூகம், முத்தரையர் சமூகம், வன்னியர், பறையர், பள்ளர், இப்படி எல்லா சமூகத்திலையும் ஒன்னா வச்சு இப்போ ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு கூட்டணியை, தமிழர் கூட்டணி, தமிழர் ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இருக்காரு. இவரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நேற்று சுப்பீரபாண்டியன் பேசியிருந்தாரு, RSS வந்து சாதியை கட்டமைக்க பார்க்குது தமிழ்நாட்டில், இதுக்கு seeman போன்ற ஆட்கள்லாம் உதவி பண்றாங்க. சாதி ரீதியான ஆட்களை ஒன்று திரட்டி சாதியினோட வேறு மதம், மதத்தை ஒன்றிணைச்சு இங்க RSS ஓட சித்தாந்தத்தையோ பாஜகவோட சித்தாந்தத்தையோ முன்னிறுத்தி பாஜகவை எப்படியாவது உள்ள வர வச்சிடலாம்னு சொல்லிட்டு சுபவீரபாண்டியன் நேற்று பேசினாரு.
seeman அண்ணா
சீமானை பார்த்து பேசினாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஏவா வேலு வந்து நாயுடு மாநாடுன்னு சொல்லிட்டு நடத்துறாரு. இந்த பக்கம் நேரு சென்னை வாழ் மதுரை மாவட்ட ரெட்டியார் மாநாடு நடத்துறாரு. இந்த இதெல்லாம் சாதி இல்லை, இதெல்லாம் சமூக நீதி. இது வந்து சாதி.
சாதி. ஓ ஆமா, அவங்க பேசினா அது சமூக நீதி. இதே வந்து ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்காக பேசினா, ஏய் ஜாதியை பேசுறியா நீ, நீ ஒரு ஜாதி கட்சி அப்படின்னு டக்குன்னு ஒரு முத்திரையை கொடுத்து அவங்கள ஓரமா ஒதுக்கிடுவாங்க.
குத்துவாங்க. என்ன அயோக்கியத்தனமா இல்லை இதெல்லாம்? வன்னியர் பேசுனா அது சாதி, ரெட்டியார் பேசுனா அது சமூக நீதியும்.
அப்படிதானே ஏமாந்துட்டோம் 75 வருஷமா. அதுதான் அப்படிதானே 75 வருஷமா அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். 1000 ரூபாய், அந்த 1000 ரூபாய்க்காக அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம்.
தொடர்ந்து வந்து இவங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரெட்டியார் மாநாடுன்னு அவர் நடத்துறப்போ கே என் நேருவோட போட்டோ முழுசா போட்டிருக்காங்க. முழுசா போட்டுட்டு அந்த கே என் நேருவோட போட்டோ போட்டுட்டு அந்த சார்ந்த ஆட்கள் ஏவா வேலு போட்டோ போட்டுட்டு ஏவா வேலு சார்ந்த வெறும் நாயுடு, வெறும் ரெட்டியார், இவங்கெல்லாம் தமிழ் சமூகமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. தமிழ் சமூகம் இதை பண்ணக்கூடாது.
இப்ப நாயுடு பேரவையில நம்ம காமாட்சி நாயுடு ஐயா இருக்காரா?
காமாட்சி நாயுடு ஐயா அவரு வேறப்பா, ஏன் அவர் ஏன் நீங்க இதுல சேர்க்குறீங்க?
இல்ல இல்ல, அவரும் நாயுடு பேரவை தலைவர், திமுகவின் மூத்த முன்னோடி இல்ல, ஐயா விட்டுட்டாங்களான்னு கேட்டேன்.
அவரு சொல்றாருங்க, திமுக சொல்லுதா அது?
இல்ல நான் சொல்றேன், அவரு சொல்லிட்டு இருக்காரு, நானும் நிறைய நேர்காணல்லாம் எடுத்திருக்கேன், அதான் எங்க ஐயாவோட மண்டை ஏதாவது தெரியுதா அப்படின்னு கேட்டேன்.
காமாட்சி நாயுடு வேற நாயுடு, ஏவா வேலு நாயுடு வேற நாயுடு.
ஓ, நாயுடுலயே வேற நாயுடு இருக்கா?
ஆமா ஆமா, அது வேற வேற நாயுடு.
சரி சரி சரி.
அந்த நாயுடுகள் ஆட்களை மட்டும்தான் அதுல சேர்ப்பாங்க. அந்த நாயுடுகளுக்கான ஒரு மாநாடு தான் அது. அந்த மாநாடுல நாயுடு ஐயாவை சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா நாயுடு ஐயா வந்து உண்மையே வந்து நான் தெலுங்கண்டா, ஆனா என் மாப்பிள்ளை seeman வந்து முதல்வர் ஆகணும், என் மாப்பிள்ளை seeman வந்து அதிகாரத்துக்கு வரட்டும்டா, யாராவது வராங்கடா அப்படின்லாம் பேசக்கூடிய ஆளு. அதனால அவர் சேர்க்க மாட்டாங்க. அவர் சீமானோட கைக்கூலி.
ஓ, அப்படி அப்படி ஒரு கட்டமைப்பு கொண்டு வராங்க. சரி, இப்போ வந்து இந்த நாயுடு, இந்த வேற என்ன சொன்னா ரெட்டியார் இப்படின்னு ஜாதிகள் பத்திலாம் பேசுறாங்கல்ல.
ம்
நம்ம முண்டாசு கட்டி ஒரு தலைவர் நம்மளுக்கு இருந்தாருல்ல, ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்ட்டு, அவரெல்லாம் இங்க போயிடுச்சா?
ம் பாரதி
புத்தகங்கள் ஏதாவது வராரா?
இல்ல வராரு. ஆனா அதை தாண்டி இவங்க தான் அதிகமா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. கேட்டா பாஜக உள்ள வந்துரும். பாரதியார் பாப்பாங்க, பாப்பானை பத்தி பேசினா பாஜக உள்ள வந்துருங்க.
உள்ள வந்துரும். ஆமா,
பெரியாரை பத்தி பேசினாதான் இங்க எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைப்பாங்க. அப்படிதான் seeman அவர்கள் கூட பெரியாரு பாரதியாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இவர் இவ்வளவு சொல்லியிருக்காரு, கேட்டா இவன் பாப்பான், ஏன்னா இவன் சாதி பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கூட இவங்க பாருங்க பாரதியாருக்கு சப்போர்ட் பண்றாரு, இவர் ஒரு RSS கைக்கூலி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாரதியார் RSSல இருந்தாரா தெரியல. பாரதியாரே நான் அறிந்த மொழிகளிலேயே மிகவும் எனக்கு பிடித்த மொழி தமிழ் தான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்படிப்பட்ட பாரதியாரே இவங்க பாப்பான்னு கட்டமைச்சிட்டாங்கல்ல.
நிச்சயமா இதெல்லாம் மக்கள் உத்து பாப்பாயா, இதுக்கான ஒரு பதில் வந்து 2026ல கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொருத்தர் வந்து இப்ப கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு இன்னொருத்தர் தலைவர் ஞாபகம் வருது. யாருன்னா நம்ம திருமா அவர்கள். அவரு என்ன பண்ண போறாரு? ஏன்னா ஏற்கனவே ராஜபக்சே அவரெல்லாம் போய் பார்த்துட்டு கையெல்லாம் குலுக்கிட்டு வந்தாரு. கேட்டா கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க ஐயா, நான்லாம் கையை கொடுக்கல அப்படின்னாரு.
அதுல நம்ம ஐயனார் வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு. அவர் சொல்றாரு, இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து இவரை போய் பார்த்தாரு, ராஜபக்சே போய் பார்த்தாரு, திரும்ப துரோகி. ஏய் உங்களுக்குலாம் என்னடா தெரியும் திரும்ப பத்தி? திரும்ப என்ன பண்ணாரு தெரியுமா? ராஜபக்சே பார்த்தாங்க என்ன பேசினார் தெரியுமா? ராஜபக்சே அங்க கையெழுத்து போட சொன்னார், முடியாதுன்னு சொன்னார் திரும்ப.
பரவாயில்லையா?
புரியுதா? முடியாதுன்னா நான் திரும்ப போனதே தப்புன்றாங்க. நீ தலைவர் அவரை பார்த்துட்டு
இல்ல கைய கூட ஏதோ புடிச்சு இழுத்துட்டாராமே. ஏன்னா இது அடிக்கடி ஒருத்தர் தான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு, என்ன 16 வயது மங்கையா உன்னை கைய புடிச்சு இழுக்கிறதுக்கு அப்படின்னு.
இந்த கவர் கொடுக்குறாங்கன்றதுக்காக ஓரளவு முட்டுக்கு மேல முட்டு கொடுத்தா அது எந்த பத்திரிகையாளர் இருந்தாலும் சரி அம்பலப்பட்டு போவாரு.
இப்ப வந்து நாங்கெல்லாம் திமுக காரங்க திருமா அண்ணனை பொறுத்த வரையும், அதனால முட்டு கொடுப்போம். இதெல்லாம் இனிமேல் சொன்னார்ல செந்தில் அவர்கள், நாளே என்னெல்லாம் சொம்புன்னு சொல்லாதீங்க அண்டான்னு சொல்லுங்கன்ற அளவுக்கு இப்ப வந்து திருமா அவர்களும் அண்டாவா மாறிட்டாரு. அதனால அவரும் முட்டு கொடுப்பாரு.
நேத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதாவது வந்து இங்க வந்து அதிமுக வந்து பலவீனப்படுமே ஆனால், ரெண்டு திராவிட கட்சிகள் ஏதாவது ஒரு திராவிட கட்சி பலவீனப்படுமே ஆனால் அந்த இடத்துல ஆட்சியில் பங்குன்ற ஒரு கோரிக்கை வலுப்பெறும் அப்படின்றாரு. ஆட்சியில பங்குன்னு யார் கேட்கிறா? தமிழ்நாட்டுல பங்கு யார் கேட்டா?
அதானே கேட்டவங்களே அவங்க தான் விசிகா.
அவங்கதான். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, அதிமுக பலவீனப்பட்டா ஆட்சியில பங்குன்ற ஒரு கோரிக்கை வலுப்பெறும்ன்றாரு. ஆட்சியில பங்கு யாருக்கிட்ட இவர் கேட்க முடியும் இப்போதைக்கு?
அதுதான் யாரு குடுப்பா? முதல்ல சேர குடுக்கட்டும் உட்கார்றதுக்கு.
யாருக்கிட்ட கேட்க முடியும்?
நம்ம சேர பிடிங்கிட போறாங்க.
இல்ல ஒருத்தர் கொடுக்குறேன்றாரு, யார் கொடுப்பாரு?
யாரும் குடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் குடுக்க மாட்டாங்க ஐயா, எல்லாமே பேச்சுக்குதான்.
விஜய் கொடுப்பேன்னு சொல்றாரு. இவர் என்ன பிளான் போடுறாரு பாருங்க. அதிமுக பலவீனப்பட்டதுன்னா இங்க வந்து ஆட்சியில பங்குன்ற ஒரு விஷயம் வந்து வலுப்பெறும்னு சொல்றாரு. அப்போ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா நான் விஜயோட போனாலும் போவேன்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அதுக்குதான் நம்ம சின்ன தலைவர் ஆதவ அர்ஜுன உள்ள நுழைச்சிட்டாங்கல்ல, அதனால அவரு இன்னும் மெசேஜ் அனுப்பியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் தலைவருக்கு. அனுப்புனார்னா அப்புறம் அந்த கூட்டணி நெருக்கத்துல அந்த ஜனவரி பிப்ரவரியில போயிட்டு டக்குன்னு நானும் வந்து தாவேக்கால வந்து இணைந்துட்டேன், நானும் தமிழ் தேசியம் பேசுவேன், எங்க தமிழர்களை மீட்பேன் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருவாரு நம்ம திருமா.
பேசுவாரு. திராவிடம் வந்து இந்த கச்சத்தீவை மீட்கல திரும்ப தான் முதல் தளபதியா நின்று மீட்பாருன்னு எல்லாரும் நம்புவாங்க.
ஆமா,
பாப்போம் எப்படி மீட்கிறாங்கன்னு
அப்போ விட்டா பேனர் கூட அடிப்பாங்க. இதுக்கப்புறம் seeman அவர்கள் மீட்க போக மாட்டாரு, திருமா அவர்கள் தான் வந்து கச்சத்தீவை மீட்டுட்டு வந்து உங்க கையில கொடுக்க போறாரு அப்படின்னு பேனரே அடிச்சு டிவிகேல வந்து பிரபலம் ஆகுற அளவுக்கும் வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு.
பண்ணுவாங்க. சட்டமன்றத்துல இந்த மாதிரி பல விஷயங்களை முதல்வர் அவர்கள் குளறுபடியா பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி அன்புமணி அவர்களும் seeman அவர்களும் தினந்தோறும் வலியுறுத்தினாங்க.
ஆமா, பல போராட்டங்கள்
இவர் என்ன பண்ணாரு, முன்னெடுத்தாங்க. இவர் என்ன பண்ணாரு, அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாரு. நிறைவேற்றி எங்களால் எடுக்க முடியாது, மத்திய அரசுக்கு நாங்க கோரிக்கை அனுப்புறோம்னு சொல்லிட்டு கோரிக்கை அனுப்பிட்டாரு. அனுப்பிட்ட பிறகு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதே அன்புமணி அவர்கள் மக்களவையில போயிட்டு அங்க உட்காந்து கேட்கிறாரு, எங்க இந்த மாதிரி மத்திய அரசு வந்து கோரிக்கை அனுப்புனதா முதல்வர் சொல்றாரு, உங்களுக்கு வந்ததா அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல வரலன்னு சொல்லியிருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையே வரலங்க அப்படின்ட்டாரு. இவர் வெளிப்படையா வந்து, ஏங்க என்னங்க அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை வரலையாமே, நான் வந்து மாநில அரசு கேட்டா மத்திய அரசு ஏன் கேட்க மாட்டீங்க, பாருங்க பிஜேபியோட கைக்கூலி RSS கைக்கூலின்னு பேசுறீங்களே, இப்ப நாங்க வந்து அனுப்பிட்டோம்னு சொல்றீங்களே, எங்கெங்க போயிருக்குன்னு கேட்டா, நாங்க அனுப்பணும், ஆளுநர் தவிர அவருக்கு அனுப்பல,
ஓ, அவர் பாவம் வேலை பிஸில மறந்துட்டாரு போல இருக்கு. அப்ப ஆளுநர் மேலதான் தப்பு.
மறந்துட்டாரு. ஆளுநர் கிடப்புல போட்டாரு. இப்ப ஆளுநர்கிட்ட போய் கேட்டாதான் தெரியும்.
இப்ப சொன்னாங்களே ஏற்கனவே அந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரத்துல கூட இந்த ஆளுநரை தூக்கிட்டு இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அங்க வந்து பாலியல் குற்றமே நடந்திருக்காது.
ம்.
ஏன்னா அவர் துணைவேந்தர், அப்ப பொறுப்பு அவர் தானே. இப்போ நீ சொன்ன மாதிரி போய் நீ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறேன்னு வச்சுக்க, அங்க உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஐ சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுப்பு, நீ செத்துட்டேன்னா தமிழன் கிடையாது, போய் பிஜேபிக்காரன் தான் உன்னை வந்து காப்பாத்தணும் அப்படின்ற அளவுக்குலாம் மடமாற்றுவாங்க.
ம்.
நான் அந்த மாதிரிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கேன். அதே தான் டாக்டிக்ஸ் தான் இங்கேயும், எல்லாமே ஆளுநர் பொறுப்பு தான்.
அப்போ புரியுது. இதெல்லாம் பாக்குறப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க 26 தேர்தலுக்காக. தமிழ் மீனவர்கள், தமிழர்கள், தமிழ் மொழி, டீலிமிட்டேஷன், இந்த கோரிக்கைகளை முன் வச்சு மக்கள் மத்தியில எப்பா இந்த இது இப்படி ஆயிடுச்சு, கொலை நடந்துச்சு, அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றப்போ அதெல்லாம் மறந்துருங்க. தமிழ் மொழி அழியுது, மும்மொழி கொள்கை வருது, அது நமக்கு தேவை. கச்சத்தீவை நாங்கள் மீட்டுருவோம், அடுத்த தடவை எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் மீட்டுருவோம். முதல்வர் ஆனா முதல் கையெழுத்து
இப்போ எங்க அப்பா தமிழ் தேசியம் பேசிடுவாரா 2026ல?
அது பேசுவார். இப்போ தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு.
பேசுவாரா?
அது இது எங்க அண்ணன் உதயநிதி என்ன பண்ணுவார் நினைக்கிறீங்க?
ஓ,
நாளைக்கு ஒரு கூட்டத்தில் போயிட்டு அந்த பேப்பர் ஒன்று இருக்கும், அந்த பேப்பர் கச்சத்தீவை எப்படி மீட்கணும்னு எங்களுக்கு தெரியும், எங்க அப்பாவுக்கு தெரியும். அதாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா கச்சத்தீவை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நாங்க ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து கச்சத்தீவு மீட்கப்படும்னு ஐயா ஸ்டாலினும் சொல்லுவார். இதை வச்சுதான் முன்னெடுத்த போறாங்கன்றது நம்பிக்கை.
இன்னும் நாங்க பாட்டெல்லாம் பாடுவையா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு பாட்டு கூட பாடுவோம்.
அது அவங்க அப்பா, இது உதயநிதியோட அப்பா.
அதுதான் சொல்ல, திமுக சார்பா பாட்டு பாடுவாங்க. இப்ப காங்கிரஸ்க்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கேன், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு அந்த பழைய பாட்டெல்லாம் பாடுவோம்.
புரியுது
எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, எதையும் மறந்துட மாட்டோம். நாங்க அந்த சொல்றல, நீ தான் சொல்றல, இந்த மாதிரி கொடுத்தாங்க லெட்டர், ஆனா கொடுக்கல அப்படின்னு நாடகம் நடிக்கிறாங்க.
புரியுது.
ஏன்னா நாங்க வந்து அப்பயே வந்து ட்ரெயின்ல ஏறி நாடக கூட்டமா அந்த நாதஸ்வரம், எங்க தாத்தா அதாவது பார்த்தோன்னா கருணாநிதி அவருடைய தாத்தா பார்த்தோன்னா தங்கத்துல நாதஸ்வரம் வச்சிருந்தாராம்.
தங்கத்துல 1 கோடி பண்ற மாதிரி இருக்கு.
நான் ஒரு பேட்டி அதுதான் ஆனா அவர் பேர் கூட தெரியல யாருக்கும், அப்பெல்லாம் வச்சிருந்தாராம். அப்ப நான் அவங்க டிராமா கம்பெனி நடத்தணுங்க, அப்ப இதெல்லாம் பண்ண மாட்டாங்களா?
பண்ணுவாங்க, நல்லாவே பண்ணுவாங்க.
அதனால எல்லாமே நம்ம கண்டிப்பா பொறுத்து இருந்துதான் வந்து இந்த விஷயத்துல பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. இன்னொன்னு பார்த்தோன்னா இப்ப கலைஞர் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது ஏதோ பேரெல்லாம் மாத்த போறாங்களாமே, எனக்கே அதிசயமா இருக்கு. ஏன்னா காமராஜர் பேர்ல இருந்த சந்தைய கலைஞர் சந்தைன்னு மாத்துறதுக்கு துடிச்சாங்க. நம்ம seeman அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே, ஐயோ அதெல்லாம் நாங்க மாத்தலைங்க, அதே காமராசர் தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம செல்வ பெருந்தகை, ஆய் யார் தெரியுமா எங்க அப்பா, காமராஜர் ஆட்சிக்கு ஈடா இணையான ஆட்சியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்லாம் வந்து ஒரு பாராட்டு விழா சொன்னாங்க.
சொன்னாரு.
ஆனா காங்கிரஸ் தரப்புல காரி காரி துப்பினாங்கன்னு வச்சுக்கேன், அது வேற விஷயம். இப்போ வந்து கலைஞர் பேரை மாத்திட்டு வேற ஒரு தலைவர் வைக்க போறாங்களாமே, யார் நம்ம தமிழ் தேசியத்தை வாழ வைத்த தலைவர்கள் யாராவதா?
இல்ல இல்ல, அங்க காமராஜரை வந்து இழிவுபடுத்திட்டு தான் அந்த மக்கள் வந்து ஓட்டு போடாம போயிடுவாங்கல்ல.
இப்ப seeman தான் ஃபைட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமா.
அப்போ அந்த நாடார் சமூகம் சீமானுக்கு வாக்களிச்சிருமோன்ற ஒரு
ஓ, அந்த கம்யூனிட்டி வாக்கு இப்போ.
பயத்துல திருச்சியில அந்த கம்யூனிட்டி கொஞ்சம் அந்த திருச்சி சுத்தப்பட்ட மாவட்டங்கள்ல அடர்த்தியா இருக்கு. அந்த இடத்துல கருணாநிதி பெயரால உருவாக்கப்பட்ட ஒரு நூலகத்திற்கு காமராஜர் பெயர் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப நாடார் ஓட்டு கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
திருச்சி மக்களே, இந்த நாடகத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது இந்த விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக தான் இவ்வளவு தெளிவா என் தம்பி சொல்றாரு.
அதுவும் அந்த நாடார் ஓட்டை எப்படி வாங்குவாங்கன்னா, அக்கா கனிமொழி அனுப்பி வாங்குவாங்க.
ஆமா,
அதுவும் அந்த அக்கா கனிமொழி எப்படி போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம்மா, ட்விட்டர்ல பனைமரத்தை போடுவாங்க பின்னாடி, இப்போ கவர் பிக்சர்ல பனைமரத்தை போடுவாங்க.
அந்த அக்கா ரெண்டு ஜாதியில இருக்காங்களாமே, ஏற்கனவே ஒரு சர்ச்சை வேற போச்சு. ஆமா.
பனைமரத்தையே சின்னமா ஓட்டு கேட்டு போய் எங்க அக்கா கனிமொழி தமிழ்நாட்டில் இருக்கிற நாடார்கள் ஓட்டெல்லாம் வாங்கி 26ல முதல்வர் ஸ்டாலினுக்கு கொடுப்பாங்க.
சரி, எங்க அக்கா ஜாதி வேற, அவங்க அப்பா ஜாதி வேறயா?
அது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும், அது நமக்கா தெரியும்.
ஓ, சரி சரி சரி.
அது கேட்டா கருணாநிதி என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, கனிமொழி அவர்கள் வந்து என் பொண்ணு, அதாவது கனிமொழியோட அம்மா தான் அவங்க, அவங்க என் மனைவி இல்லை அப்படின்னாரு.
ஆ,
என் பொண்ணோட மனைவி அவங்க, என் பொண்ணோட அம்மா அவங்க அப்படின்னாரு.
ஆமா. இப்ப நீ ஒண்ணு வச்சிருந்தனா, இல்ல இல்ல ஒண்ணு வச்சிருந்தனா என்னதுன்னு பல இருக்கும் போது இதுதான் இதுதான் கணக்கு வச்சுக்க முடியுமா?
இவ்வளவு சூழ்ச்சியெல்லாம் தேவையா?
அதெல்லாம் வந்து அரசியல்ல சாதாரணம்ப்பா அப்படின்னு தான் போனோம்.
ஆமா.
சரி, இதே மாதிரி மத்த பயனுள்ள பல தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.